ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு தேவன் மூலமாய் செலுத்துகிறேன். உங்களை சந்திக்கும்படி தேவாதி தேவன் எனக்கு கொடுக்கிற இந்த கிருபைகளுக்காக என் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவருக்கு நான் கனத்தை மகிமை செலுத்துகிறேன். கர்த்தருடைய கிருபையினாலே நீங்கள் நன்றாக இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். அதோடு கூட உட உங்களுக்காக தொடர்ந்து நான் ஒரு கர்த்தருடைய மனுஷனாய் ஜெபிக்கிறேன். இதோ இந்த நாளிலும் கூட கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த துதிக்கிற காரியத்தில எவ்வளவு நாம் தேறி இருக்கிறோம், துதிக்கிற காரியத்துல எவ்வளவு ஆசீர்வாதங்கள் பெற்றிருக்கிறோம், துதிக்கிற விஷயத்துல தேவனிடத்துல எவ்வளவு பிரியமாய் இருக்கிறோம் என்பதையே நான் உங்களுக்கு கர்த்தருடைய ஆவினால் ஏவுதலினால் உங்களுக்கு இதை போதிக்கிறேன். இதோ இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய கிருபை நமக்கு பெருகுவதற்கு தேவன் ஒரு ரகசியத்தை வைத்திருக்கிறார். The price to secret the Jesus Christ. தேவன் துதிக்கிறதுல நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பதில் ஒரு சீக்ரெட், ஆண்டவர் ஒரு மறையான காரியம் வைத்திருக்கிறார். அது என்ன என்று கர்த்தருடைய ஆவினாலே நான் உங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை கொடுக்க போகிறேன். என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே, ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் என்ன சொல்கிறது என்று பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதப்பட்ட நிருபம். அவர் என்ன சொல்கிறார்? தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே நமக்கு கிருபை பெருகுமா. நல்லா கேளுங்க, ரொம்ப ஆசீர்வாதமான வார்த்தை. இன்னைக்கு ஆண்டுடைய கிருபைக்காக நாம் அலைந்து திரிகிறோம். ஆண்டுடைய கிருபை இல்லை. ஏன் தெரியுமா? எது கிடைச்சாலும் எந்த ஆசீர்வாதம் வந்தாலும் அவர் கிருபை இல்லாமல் நமக்கு வராது. என் கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, தாவீது ஆண்டவர்கிட்ட என்ன வேண்டுதல் செய்தார் தெரியுமா? சங்கீத புஸ்தகம் அறுபத்தி ஆறு கடைசி வசனம் இருபது கவனித்து பாருங்கள். என் ஜெபத்தை தள்ளாமலும் உமது கிருபை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாதிரும். எதை எடுக்கக்கூடாதாம்? ஆண்டவருடைய கிருபை நம்மளை விட்டு எடுத்துக்கொள்ளக்கூடாதாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, பாருங்க, அதனாலதான் இந்த கிருபை எப்படி பெருகும் என்பதை கத்துக்கொள்ளுங்க. இந்த கிருபை எந்த வழியில வருதுன்னு தெரிந்து கொள்ளுங்க. அதை நீங்கள் செய்தால் எளிதாய் அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் ஆண்டவரை துதிப்பதினாலே நமக்கு கிருபை பெருகுமா? பாருங்க, கிருபைனா சாதாரணமா நினைச்சிடாதீங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அநேகர் துதிப்பதினாலே ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். அநேகர் தேவனை ஸ்தோத்திரிப்பதினாலே நமக்கு என்ன உண்டாகுமா? சம்பூர்ணம் உண்டாகுமா, ஆசீர்வாதம் உண்டாகுமா. சகோதரனே சகோதரியே, அநேக ஸ்தோத்திரத்தினால நிறைவுகள் ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டாகுமா. என் கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பன்னெண்டு இப்படி சொல்கிறது, அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே நமக்கு அநேக ஸ்தோத்திரத்தோடு அதை நாம் பெருகிக் கொள்ள வேண்டும் என்று எழுதியிருக்கிறது. சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நான் ஒரு புதிய காரியத்தை உங்களுக்கு சொல்றேன். நீங்க யாருக்காவது ஆசீர்வாதம் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்கள மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்கள் ஸ்தோத்திரங்களை மட்டும் ஏறிடுங்க. இந்த ஸ்தோத்திரம் அவளுக்கு கிருபையாய் மாறும், கன்வெர்ட் ஆகும். இந்த ஸ்தோத்திரம் அப்படியே நீங்கள் யாருக்காக செய்றீங்களோ அவளுக்கு அப்படியே கிருபையாய் மாறும். அதை தான் இந்த ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினைந்து சொல்லுது. கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே, தேவனுக்கு மகிமை உண்டாக அநேகுடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும். உதாரணமா, இப்ப யாராவது சுகவீனமா இருக்கிறாங்க, மருத்துவமனையில இருக்காங்க, இல்ல ஒரு ஆபத்தான நிலையில இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? தெரிய வருதா? கேள்விப்படுறீங்களா? நீங்கள் அவளுக்காக ஆண்டவர் பாதத்துல ஸ்தோத்திரம் பண்ணுங்க, துதி பலிகளை செலுத்துங்க. நீங்க ஸ்தோத்திரங்களை சொல்ல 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 ஆண்டவர் அவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுப்பார். அல்லது மருத்துவர்கள் கைவிடப்பட்ட நிலையில இருப்பாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுடைய உயிருக்கு எங்களால் உத்தரவாதம் கொடுக்க முடியாது சொல்லலாம். என் சகோதரனே சகோதரியே, இந்த கிருபை ஜீவனை கொடுக்கும். இந்த ஸ்தோத்திரம் அவளுக்கு கிருபையை கூட்டி கொடுக்கும். புலம்பலின் புஸ்தகம், எரேமியா தீர்க்கதரிசி எழுதின புஸ்தகம், புலம்பலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றை பாருங்கள். அங்கே நான் நிற்பதும் நீர் மூலமாகாமல் இருப்பதும் அவர் கிருபையே. என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீத புஸ்தகம் அறுபத்தி மூன்று மூன்றை பாருங்கள். என் ஜீவனை பார்க்கிலும் அவர் கிருபை நல்லது, என் உயிரை பார்க்கிலும் அவருடைய கிருபை தான் எனக்கு நல்லது என்று சொல்றார் தாவீது என்கிற தேவ மனுஷன், தாவீது அரசன், ராஜா சொல்கிறார். அதுக்கு தான் சொல்றேன், இந்த கிருபை எப்படி நம்ம கிட்ட வரும் தெரியுமா? நீ ஆண்டவரை ஸ்தோத்திரங்களை செலுத்து, ஆண்டவருக்கு துதி பலிகளை செலுத்துங்க. இந்த கிருபை ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பெருக்கத்தோடு வரும், கொஞ்சமா இல்ல, பெருகுமா. அதுதான் சொல்கிறது அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினைந்துல, அநேக ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும், கிருபை பெருகும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்கள், கொலோசியர் ரெண்டு ஏழு என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். தேவன் அங்கேயும் அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டுதான் சொல்கிறார்.
நீங்கள் ஸ்தோத்திரத்தினாலே ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெருக்கிக் கொள்ளுங்கள். எப்படியாம்? சம்பூரணமாய் நீங்கள் அதை பெருகுவீர்கள். ஆண்டவருடைய ஸ்தோத்திரத்தினாலே நீங்கள் சம்பூர்ணமாய் பெறுவீர்களாம். சம்பூர்ணம்னா தெரியுமா? எல்லா நிறைவு. உபாகமம் என்ற புஸ்தகம் மோசே என்கிற தீர்க்கதரிசினால் எழுதப்பட்ட புஸ்தகம். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். அங்கே தேவன் இப்படி சொல்கிறார், சகலமும் சம்பூர்ணமாய் இருக்கையிலே நீ தேவனை உன் முழு இருதயத்தோடு தேடாமல் போனால் நான் அந்த சம்பூரணத்தை எடுத்து போடுவேன் என்று சொல்கிறார். உபாகமம் இருபத்தி எட்டு நாற்பத்தி ஏழு இப்படி சொல்லுது. கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு தேவ ஜனங்களே, இன்னைக்கு ஏசப்பாவுடைய கிருபையை நீங்க பெருக்கிக் கொள்ளணும்னா நீங்கள் தேவனை துதிங்க. ஸ்தோத்திரத்தோடு கூட தேவனை நீங்க துதிக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு வேண்டிய கிருபையை அவர் அளிக்கிறார், கொடுப்பார். விசேஷமா ஒரு காரியத்தை சொல்றேன். நாம எதர்ச்சியாய் சாலைகளில் பயணம் செல்கிறோம். அந்த நேரங்களில இந்த அவசர ஊர்தி, அதாவது விசேஷமாய் ஆம்புலன்ஸ், ஒரு நாளைக்கு ஏறக்குறைய ஐம்பது நூறு போது சகோதரனே சகோதரி. அது உள்ள போறவங்க ஆனா பெண்ணா தெரியல, வயதானவங்களா இல்ல வயது உள்ளவங்களான்னு தெரியல. நீ அதை குறித்து ஆராய்ச்சி பண்ணாத. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நடந்த விபத்தை உங்களால் தடுக்க முடியாது, என்னால் தடுக்க முடியாது. வந்த ஆபத்தை உன்னால் தடுக்க முடியாது, என்னால் தடுக்க முடியாது. ஆனால் அடுத்தது அவங்க உயிர் போகும் அந்த காரியத்துல உன் ஸ்தோத்திரம் அவளுக்கு ஜீவனை கொடுக்கும். Praise to the Lord. என் தேவனுக்கு நான் மகிமையை செலுத்துகிறேன். சகோதரனே சகோதரியே, நீங்கள் அப்படி போகும்போது வேற எதுவும் சொல்லாதீங்க. ஏசப்பா, அந்த வண்டிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு யாரா இருந்தாலும் அப்பா அந்த ஜீவனை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா, ஸ்தோத்திரப்பா ஸ்தோத்திரப்பா, ஜீவனுக்கு அதிகாரியே உமக்கு ஸ்தோத்திரப்பா நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க. இதுதான் அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும், அவங்களுக்கு ஆயுசு நாட்கள் கூடும். நான் சொல்றது நீங்க செஞ்சு பாருங்க. வேதம் சொல்கிறது சங்கீதம் நாற்பத்தி ஒன்னு ஒன்னிலிருந்து மூன்று வரைக்கும், சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தனை உள்ளவன் பாக்கியவான். தீங்கு நாட்களிலே தேவன் அவன் தீங்கை நீக்கி போடுவார். வியாதி படுக்கையில் அவன் இருக்கும் பொழுது வியாதி படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவாராம். எப்போ நீங்க பிறருடைய வியாதியில ஸ்தோத்திரம் பண்ணும் போது அவர்களுக்கு எப்படி கிருபை பெருகுதோ, தேவன் அப்படியே நீங்கள் வியாதி படுக்கையில கிடக்கும் போது தேவன் உங்களுக்காக பிதாவினிடத்துல ஸ்தோத்திரத்தோடு வேண்டுதல் செய்வார். ஆமென். ஆண்டவர் அப்படியே செய்வாங்க சகோதரனே சகோதரியே. லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டை பாருங்கள். ஒரு விசை பேதுருக்கு சோதனை வந்தபோது ஆண்டவர் அவனுக்காக வேண்டுதல் செய்தாராம். எவ்வளவு அருமையான வார்த்தை. ஒரு கிரேட்டஸ்ட் மேன் பேதுரு, பீட்டர். பாருங்க சகோதரனே சகோதரியே, ஏன் சொல்றேன்? ஏசப்பா அவருக்காக அந்த சோதனைக்காக ஜெபம் பண்ணார். உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடி நான் உனக்காக வேண்டுதல் செய்றேன்னு சொன்னார். அப்போ நான் வியாதி படுக்கையில, நீங்க வியாதி படுக்கையில இருக்கும்போது ஆண்டவர் உங்களுக்காக வேண்டுதல் செய்ய மாட்டாரா? கண்டிப்பா செய்வாரு.
ரோமர் என்ன நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலை பாருங்கள். வேதம் சொல்கிறது, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதானுடைய வலது பாத்திரம் நமக்காக பரிந்து பேசுகிறாராம். தெரியுமா? நமக்காக பரிந்து பேசுறாராம். அதுதான் உங்களுக்கும் சொல்றேன் என் கர்த்தருக்கு பிரியமான சகோதரி சகோதரியே, நீங்கள் ஸ்தோத்திரங்களை செலுத்தும் போது கிருபை ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பெருகும். கிருபை உங்களுக்கு அதிகமாய் பெருகும் சகோதரி சகோதரியே. ஆண்டுடைய கிருபையை நீங்கள் அற்பமாய் எண்ணாதீங்க. ஆண்டுடைய கிருபையை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அவருடைய கிருபையில தான் நான் உயிர் வாழ்றேன். எத்தனையோ பரிசுத்தவான்கள் பாடல்கள் எழுதும் போது எப்படி எழுதிருக்கிறாந்தம்மா, உங்க கிருபையால தான் என் உயிர் இருக்கு, உன் கிருபையில தான் நான் உயிர் வாழ்றேன். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு தேவ ஜனங்களே, அடியானுக்கு கூட ஆண்டவர் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு எண்பது எண்பத்தி ஐந்து பாடல்கள் எழுத கிருபை கொடுத்திருக்கிறார். அதுல ஆண்டவர் எனக்கு ஒரு பாடலை கொடுத்திருக்கிறார். கிருபை போதுமே அப்பா, கிருபை போதுமே, கிருபை போதுமே அப்பா, கிருபை போதுமே, என் ஜீவனை பார்க்கிலும் உம் கிருபை போதுமே, என் ஜீவனை பார்க்கிலும் உம் கிருபை போதுமே. என் அன்பு சகோதரி சகோதரியே, ஆண்டுடைய கிருபை போதும். ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பதை பாருங்கள். அந்த வசனம் சொல்கிறது, வசனத்தின் துவக்கம் சொல்கிறது, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் இருக்கும் என்று எழுதியிருக்கிறது. என் கர்த்தருக்கு பிரியமான சகோதரி சகோதரியே, உங்களுக்கு ஒரு ஜப குறிப்பு சொல்றேன். ஏறக்குறைய மூணு நாலு மாசம் ஜப குறிப்பு குறித்து உங்களுக்கு தேவ செய்தி எடுத்திருக்கிறேன். திரும்ப ஒரு விஷயம் நினைவுபடுத்துறேன். கார் வேணுமா? ஏசப்பா உங்க கிருபையால எனக்கு கார் வாங்கி தாங்கப்பானுங்க. ஒரு வீடு கட்ட போறீங்களா? ஏசப்பா உங்க கிருபையால ஒரு வீடு கட்டி தாங்கன்னு சொல்லுங்க. ஒரு அரசாங்க வேலை எதிர்பார்க்குறீங்களா? ஏசப்பா உங்க கிருபையால எனக்கு ஒரு இப்படி எல்லாமே அவர் கிருபை இல்லாம வரவே வராது. அவர் கிருபை இல்லாமல் ஒரே ஒரு காரியம் உங்களுக்கு நடக்காது. பத்து ரூபாய் பொருளா இருக்கலாம், பத்து லட்சம் பொருளா இருக்கலாம், அவர் கிருபை இருந்தால் உன்னிடத்துல வரும். என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனங்களே, பாத்தீங்களா, ஸ்தோத்திரத்தினால கிருபை பெருகுமா? அப்போ அதனாலதான் உங்களுக்கு சொல்றேன், ஸ்தோத்திரத்தின் மகத்துவங்கள் இது. ஸ்தோத்திரத்தினால் வருகிற நன்மைகள், ஸ்தோத்திரத்துல வர பலன்களை பட்டியல் போட்டு கர்த்தருடைய ஆவினால உங்களுக்கு தேவ வார்த்தை கொடுக்கிறேன் சகோதரனே. அதான் ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினஞ்சு சொல்லுது, அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால கிருபை பெருகுமா. பாத்தீங்களா, நீங்கள் ஆண்டவரை துதிக்க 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 அவருடைய கிருபை உங்களுக்கு அளவில்லாத பெருக்கெடுத்து வந்துகிட்டே இருக்கும். என் அன்பு தேவ ஜனங்களே, கர்த்தருக்கு பிரியமான jebamplus தொலைக்காட்சி நேர்களே, ஆண்டவருக்கு நான் கனத்தை மகிமையை செலுத்துறேன். பாருங்க, ஆண்டவருடைய கிருபை இப்படிதான் நமக்கு பெருகுது. ஸ்தோத்திரத்துல நாம பெருக்கத்தை காணுவோம். ஸ்தோத்திரத்துல நாம அளவில்லாமல் ஆசீர்வதிக்கப்படுவோம். சகோதரனே சகோதரியே, தேவனை துதிப்பதினாலே அவர் மகிமை அடைவது மாத்திரம் இல்ல, அவர் மகிழ்வது மாத்திரம் இல்ல, அந்த ஸ்தோத்திரங்களை செய்கிற உனக்கு ஒரு சந்தோஷத்தை, மன சந்தோஷத்தை, உன் மனம் மகிழ்வதை அவர் விரும்புகிறார் என்பதை நீ அறிய வேண்டும் சகோதரனே சகோதரியே. அதனாலதான் சொல்றேன், ஸ்தோத்திரத்தினால நமக்கு கிருபை பெருகுமா, வேற எதுனா இல்லை. ஸ்தோத்திரத்தினால சண்டை பெருகும்னா ஆண்டவர் செய்யவேணான்னு சொல்லுவாரு. ஸ்தோத்திரத்தினால உன் மனசுக்கு கஷ்டம் இருக்குன்னா, அப்பா வானப்பா என் மகனே என்னை ஸ்தோத்திரம் பண்ணி நீ மனசு கஷ்டப்படாதுன்னு சொல்லுவாரு. இல்ல, உன் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், உன் வாழ்க்கைக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதுதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அநேக ஸ்தோத்திரத்தினால நமக்கு கிருபை பெருகுமா. அந்த கொலோசியர் ரெண்டு ஏழு சொல்லுது, ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பன்னெண்டு சொல்லுது, ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினைந்து சொல்லுது. ஸ்தோத்திரத்தினாலே ஆண்டவர் நமக்கு கிருபையை கூட்டி கொடுக்கிறாராம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, தொடர்ந்து ஆண்டவரை துதிங்க. ஆண்டவர் உங்களுக்கு எந்த விதத்துல கிருபையை கொடுக்கணுமோ அந்த விதத்துல கொடுப்பார். நான் உங்களுக்காக இப்போது ஜெபிக்கிறேன், என்னோடு கூட இணைந்திருங்க. மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, இதோ ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேலைக்கு நன்றி அப்பா. ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினைந்தின் படி தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி ஸ்தோத்திரத்தினால் கிருபை பெருகும் என்று எழுதியிருக்கிறீங்களப்பா. இப்போது கூட ராஜா, கிருபையை நாங்க எந்த இடத்துல பெறலாம், எப்படி பெறலாம், என்ன செய்தா பெறலாம் என்று அநேகருடைய மனதில கேள்விகள் இருக்கலாம்ப்பா. இதோ இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை எங்களுக்கு பதிலாய் வந்ததுக்கு ஸ்தோத்திரப்பா. அப்பா, யாருக்கெல்லாம் இந்த கிருபை குறைவா இருக்குதோ இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்தில ஜெபிக்கிறேன், ஒரு நிறைவான கிருபை அவருக்கு கடந்து போகட்டும்பா. நோய்கள் இப்போது மறையட்டும், கட்டிகள் இயேசு கிறிஸ்து நாமத்துல மறையட்டும். இந்த ஜபத்துல இணைந்து இருக்கிறவங்க, கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்க, தெய்வீக சுகம் இறங்குவதாக, சர்வ வல்லவருடைய நாமம் இப்போது மகிமைப்படுவதாக. புலம்பலின் புஸ்தகம் மூன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றின் படி இதோ நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உம்முடைய கிருபை என்று எழுதியிருக்கிறது. இயேசுவின் நாமத்துல அந்த கிருபை பெருகுவதாக, உன் நாமம் மகிமைப்படுவதாக. என்னென்ன கவலை துக்கம் இயேசுசாமி என் அன்பு சகோதர சகோதரிக்கு தாய் தகப்பனுக்கு இருந்தாலும் இதோ இந்த ஜெபம் மருந்தாய் போகட்டும், இந்த ஜெபம் பரிகாரியாய் போகட்டும், பரிகாரத்தை செய்யட்டும் அப்பா. நீர் இப்போது அப்படி செய்வதற்காய் நன்றி அப்பா. இந்த வார்த்தையினால் அவர்கள் ஆற்றி தேற்றி தைரியம் உண்டாகட்டும், நம்பிக்கை உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். தொடர்ந்து நீர் எங்களோடு கூட பேசுங்கப்பா. உங்க நாமம் மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை செலுத்துகிறேன். தொடர்ந்து தேவன் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.